இந்த ஒரு மீன் வந்து இருபத்தி ஒன்றே முக்கால். இந்த ஒரு மீன் வந்து இருபத்தி மூணே இருபத்தி மூணு கிலோ.
மக்களை, இப்போ நீங்கள் பார்த்த இந்த ரெண்டு மீனோட வெயிட்டை நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மீனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக போகக்கூடிய ஒரு மீனுங்க. அதாவது லட்சத்துக்கு மேலே தான் விலை போகும் அப்படின்னு சொல்லி நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க அந்த ஃபுல் வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மீனோட லைவ் ஆக்ஷன், அதாவது நேரடியாக அங்கே வந்து ஒரு பொதுவான ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து அவங்கக்கிட்ட வந்து ரேட் ஸ்லிப் எல்லாமே மற்ற வியாபாரிகள் கொடுப்பாங்க. அவங்க வந்து அதில் யார் வந்து லீடிங் ப்ரைஸாக வச்சுருக்காங்களோ, அதாவது அதிகமான விலை வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த மீனை வந்து ஏலத்தில் வந்து அவங்க நேமை சொல்லி சொல்லுவாங்க. ஸோ என்ன விலைக்கு, அதாவது ஒரு கிலோவுக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது ஸ்லிப்பில் எழுதி கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லா டைமும் ஸ்லிப்பு வாங்கி ஒரு கிலோவுக்கு அதிகபட்சமாக மோஸ்ட் எக்ஸ்பென்சிவாக யார் வச்சுருக்காங்க, யாருக்கு இந்த மீன் விலை போகுது, இந்த மீன் விலை போனதுக்கு அப்புறமா இந்த வீடியோ பார்த்த நீங்கள் மொத்தம் ஒரு ஒரு கிலோவுக்குலாம் அமௌண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி டோட்டல் வெயிட்டே நீங்கள் கால்குலேட் பண்ணி இந்த ரெண்டு மீனும் எவ்வளோக்கு விலை போச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து பாருங்கள்.
ஆனா மரமா ஆடுதானா? எல்லா வீடியோ வந்து யூடியூப்.
மூவாயிரத்தி அறநூறு
நாற்பத்தி நாலு கிலோ.
விஆர்டி காரலுக்கு போயிருக்கு மூவாயிரத்தி அறநூறுவா ரேட்டு.